Yeah.
So brother Tamim Ansari சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு தான் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொம்பு தேன். பார்க்குறதுக்கு அப்படி இருக்குது, ஆனால் உங்களுக்கு தேன் வந்து இருக்குது. கை வந்து க்ளீனாக தான் இருக்குது. பாருங்கள், நான் சும்மா அமுக்கி மட்டும் காட்டுறேன் பாருங்கள். ஆ வழியுது. ஸோ இந்த மாதிரி வந்து கலெக்ட் பண்ணிகிட்டே இருப்போம் இன்றைக்கி ஃபுல்லாக. நான் உங்களுக்கு ஃபுல்லாக கலெக்ட் பண்ணுறேன். இது உங்களுக்கான கூடு. இன்னும் சில கூடுகளும் எடுப்போம். கரெக்டாக நான் இன்றைக்கி வந்து ஒன்லி கலெக்டிங் மட்டும்தான், நாளைக்கு தான் பிழியும். நான் பிழியும் போது உங்களுடைய பேர் சொல்லி போட்டு பிழிஞ்சு உங்களுக்கான பாட்டிலை ஃபில் பண்ணி காட்டுறேன். ஸோ அண்ணா அந்த பக்கெட் எடுத்துகிட்டு வாங்க.
தலையில தான் உட்காந்துருக்கணா, என் உட்காந்துருக்கணா அந்த கொத்துது உங்க தலைக்கு. இந்த பாருங்க.
தேன் எல்லாம் மேலே பண்ணிட்டு.
அப்படியா? ஆ பக்கெட் பக்கெட். ம் நல்லா விளைஞ்ச தேன், கருப்பு கலரில் இருக்குது. ஆனால் அதை காட்டுங்க, இங்கே பாருங்கள் பிரதர், இது ஃபுல்லாக வந்து மகரந்தம் பிரதர். அந்த எந்த பூலேருந்து அந்த தேனீ பூச்சிகள்லேருந்து நெக்டாரை கலெக்ட் பண்ணிச்சோ அந்த பூனுடைய மகரந்தத்தை வந்து பேக் பண்ணி வச்சுருக்கு. இதெல்லாம் ஃபுல்லாக மகரந்தம் தான். கொஞ்சம் பிரதர் இந்த தேன் வந்து அதுலேருந்து கீழே வடிஞ்ச தேன் தான். அந்த ஷார்ட்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? தேன் நல்லா வாசமாக இருக்குது பிரதர். நல்லா அந்த மகரந்தத்தினுடைய வாசனையை வந்து ஃபீல் பண்ண முடியுது. கம்பு பயிர் போட்டிருந்தாங்க, மக்காச்சோளம் போட்டிருந்தாங்க, செம்பருத்தி பூ போட்டிருந்தாங்க. கருவேலாம்பூலேருந்து நெக்டாரை கலெக்ட் பண்ணுறதை நான் என்ஷூர் பண்ணியிருந்தேன். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நெக்டார் மிக்சடாக தான் உங்களுக்கு கிடச்சிருக்கு. நல்லா போலனோட இருக்குது பிரதர். நீங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது அந்த டேஸ்ட் வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அந்த ரானஸையும் உங்களால் ஃபீல் பண்ண முடியும்.
அது ஆ
கேஸா உள்ள மூடியே போக மாட்டேங்குது கேஸ்
வருது பாருங்க, தெரியுதா உங்களுக்கு?
பிரதர். நல்லா ஃபர்மெண்டேஷனாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சாப்பிடும்போது அந்த ரானஸை வந்து ஃபீல் பண்ணுவீங்க. நல்லா மகரந்தத்தோட எல்லோ டெக்ஸ்சரில் கிடச்சிருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே ஆரிஜினில் எடுத்த கொம்புத்தேன் நம்ம வெப்சைட்லேயுமே அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறாங்க அதுவுமே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ பிரதர் உங்களுக்கான பவுச், உங்களுடைய ஆர்டர் காப்பி. ஸோ சேஃபாக உங்கள் கைக்கு வந்துடுங்க பிரதர். Thank you.